கதையோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கப்பல்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த கப்பல்ல ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட் ஒன்று வந்துடுது. டெக்னிக்கல் ஃபால்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த கப்பல் கடலுக்குள்ள மூழ்கி போயிடுது. மூழ்கின கப்பல்ல எல்லா மனுஷங்களும் செத்து போயிடுறாங்க, அந்த ஒருத்தனை தவிர. அதான் சார்லஸ். அந்த சார்லஸ் அந்த கடலுக்கு பக்கத்துல ஒரு தீவு ஒண்ணு இருக்கு. அந்த தீவுல மயக்கடிச்சு விழுந்துடுறான். மயக்க தெரிஞ்சு பாக்குறவன் அவனை சுத்தி யாருமே இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தீவுலயே புழைக்கிறதுக்கான ஏதாவது வேலையை பாக்குறான். ஏதாவது பழங்கள் கிடைக்குதா, தேங்காய் அந்த மாதிரி சாப்பிட்டு அந்த தீவுக்குள்ளேயே உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்படி உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கவனுக்கு மனசுல ஒரு விஷயம் தோணிடுது, இந்த தீவை விட்டு நம்ம தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணுது. அப்படி தோணும் போது என்ன பண்றான், அந்த கடல் கரையிலேயே சுத்தி வந்துகிட்டு இருக்கான். பழைய ஒரு போட் ஒண்ணு கிடைக்குது. அந்த பழைய போட்ல நிறைய ஓட்டை ஓட்டெல்லாம் இருக்குது. அந்த ஓட்டையெல்லாம் அவன் சரி பண்ணி அந்த போட்டே பழுது பார்த்து ரெடி பண்ணி வச்சிடறான். நாளைக்கு அவன் இந்த இடத்த விட்டு தப்பிக்க போறான்னா இன்னைக்கு அதே கடல் கரையில அவனுக்கு ஒரு மேப் ஒன்று கிடைக்குது. அந்த மேப்ல என்ன இருக்குன்னு திறந்து பாக்குறான், ஒரு புதையல். அந்த தீவுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஒரு புதையல் ஒண்ணு இருக்கு. அந்த புதையல் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அதையும் எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் யோசிக்கிறான். அவன் என்ன பண்றான், புதையலை தேடி அந்த காட்டுக்குள்ள போறான். ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, மூணு வாரம் ஆகுது. புதையலை கண்டுபிடிச்சான கேட்டாக்க கிடையாது. புதையலை தேடி உடம்பெல்லாம் காயம், ரத்தம், தேடி போயிட்டே இருக்கான். நாலாவது வாரம் அந்த தீவுலயே சார்லஸ் செத்து போயிடுறான். ஆனா அவனுக்காக இன்னும் அந்த போட்டு கரையிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அவன் திருப்பி வருவான்னுட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம அடைய வேண்டிய கோல் நமக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு நமக்கு அப்பப்போ கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன பெருமைகள், சின்ன சின்ன புகழ்ச்சி, ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்காக கடைசி வரைக்கும் லைஃப்ல ஓடி ஓடி எதுக்கு போறோம், எதுக்கு பண்றோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வாழ்றோம், எதுக்குன்னே தெரியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அந்த தீவுலயே அந்த வாழ்க்கையிலேயே சார்லஸ் மாதிரி எதுவுமே பண்ணாம செத்து போயிடும். யோசிச்சு பாருங்க, நீங்க அந்த சார்லஸா இருந்தா அந்த புதையலை தேடி போயிருப்பீங்களா, இல்ல அந்த போட் ஏறி அந்த தீ விட்டு தப்பிக்க போறீங்களா? நன்றி, வணக்கம்.